panneerselvam த்தை கூட சேர்ந்து வந்துட்டு நான் ஆட்சி நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி panneerselvam அழைத்த அழைப்புக்கு deepa வந்துட்டு தலைவணங்கி panneerselvam த்துடன் கூட்டணி செய்ய வந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இது கூட்டணியா இல்ல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து aiadmk கட்சியை வந்துட்டு செயல்படுத்த போறாங்களா நடத்த போறாங்களா அப்படின்றது இதுக்கு அப்புறமா தாங்க தெரிய வரும். ஏன்னா aiadmk கட்சியில கிட்டத்தட்ட 117 பேர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத யாராலுமே மறுக்கவே முடியாது. அதனால இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து புது கட்சி ஆரம்பிப்பார்களா அப்படி என்பது இன்னுமைக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. panneerselvam உம் வந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி மீதம் இருக்கும் 117 எம்எல்ஏக்களையும் வந்துட்டு நாங்க ஒன்னா சேர்ந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் மனக்கசப்பும் இல்லாமல் வேலை செய்வோம் அப்படின்னு நேற்று பேட்டியும் கொடுத்திருக்காரு. அதே மீறி இப்ப இருக்க எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்துட்டு கூவத்தூர் பங்களாவில் இருந்து ஆளுநர் அழைக்காமல் வெளியவே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு வந்துட்டு என்ன காரணம்னா சின்னம்மா அவர்கள் தான் வந்துட்டு இப்படி சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் வந்துட்டு எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வந்துட்டு ஆதரவாக வந்துட்டு கடிதத்தை கொடுத்து அமைச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் நேற்று வந்துட்டு ஆளுநர் அவர்களை வந்துட்டு சந்திச்சு பேசியிருக்காரு. இதனால வந்துட்டு கண்டிப்பா 117 எம்எல்ஏக்களும் வந்துட்டு panneerselvam த்திற்கோ deepaவுக்கோ ஆதரவு தரமாட்டாங்க அப்படின்றது விஷயம் மட்டும் ரொம்பவே நல்லாவே தெரிஞ்சு வந்துட்டு இருக்குங்க. ஆனாலும் deepa வந்துட்டு நேற்று காலை panneerselvam த்தை பார்த்து இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து aiadmk கட்சியை நடத்த இருப்பதாக வந்துட்டு முடிவுகள்லாம் வந்துட்டு மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கான். இருந்தாலும் இது எப்படிங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேருக்குள்ள இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா அந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படின்றதும், அதுக்கப்புறமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது panneerselvam த்திடம் இருக்குமா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்குமா அப்படின்றதுதான் இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்து வந்துட்டு இருக்கு. எது எப்படியா இருந்தாலும் தற்போது deepaவும் panneerselvam உம் வந்துட்டு ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய போறாங்க, அதாவது ஒன்னா சேர்ந்து ஆட்சியும் கட்சியும் நடத்த போறார்கள் அப்படி என்பது மட்டும் மிக உறுதியாக தெரிய வந்திருக்கு. அது என்ன கட்சி அப்படின்றதெல்லாம் இப்ப குழப்பம் நிலவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.